சாத்தான்குளம் தந்தை மகன் கொலை வழக்கு தொடர்பாக அப்ரூவராக மாற அனுமதி கோரி மனு தாக்கல் செய்திருக்கிறார் பணி நீக்கம் செய்யப்பட்ட காவல் ஆய்வாளர் ஸ்ரீதர். இது பற்றிய முழு விவரங்களை அறிவோம். செய்தியாளர் ஜெகன் இணைகிறார். ஜெகன், இப்ப அப்ரூவராக தான் மாறுவதற்கு தயார் என்று பணி நீக்கம் செய்யப்பட்ட காவல் ஆய்வாளர் ஸ்ரீதர் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் தாக்கல் செய்திருக்கக்கூடிய மனுல என்னென்ன தகவல்கள் இடம்பெற்றிருக்கு?
வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளத்தைச் சேர்ந்த வணிகர்களான தந்தை மகனான ஜெயராஜ் பெனிக்ஸ் கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா ஜூன் பத்தொன்பதாம் தேதி காவல்துறை விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட நிலையில வந்து விசாரணையின் போது காவல்துறையினர் தாக்கியதில் இருவரும் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த கொலை வழக்கில் சாத்தான்குளம் காவல் நிலையம் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஆய்வாளர் ஸ்ரீதர், உதவி ஆய்வாளர்கள் பாலகிருஷ்ணன், ரவி கணேஷ், தலைமை காவலர் முருகன், காவலர்கள் முத்துராஜ், செல்லத்துரை, தாமஸ், பிரான்சிஸ், வெயில்முத்து ஆகிய ஒன்பது பேர் மீது சிபிஐ தரப்பில் இரண்டு கட்டங்களாக இரண்டாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஐந்து பக்கம் குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த கொலை வழக்கு விசாரணையானது மதுரை மாவட்டம் முதலாவது கூடுதல் நீதிமன்றத்தில் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வழக்கில் சாட்சியாக விசாரணைகள் நடைபெற்று வரும் நிலையில் நேற்று முன்தினம் இந்த வழக்கில் பணி நீக்கம் செய்யப்பட்ட காவல் ஆய்வாளர் ஸ்ரீதரன் அவர் தரப்பில் பார்க்கிறானால் அவர் அப்ரூவலாக மாறி அனுமதி கோரி முதலாவது கூடுதல் நீதிமன்றத்தில் வந்து மனு ஒன்று தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவில் பார்க்கிறானால் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஆய்வாளர் ஸ்ரீதர் நேற்று முன்தினம் தாக்கல் செய்யப்பட்ட மனுவில் இந்த வழக்கில் குற்றம் செய்தவர்களுக்கு தண்டனை கிடைக்க வேண்டும், அரசாங்கத்திற்கும் காவல்துறைக்கும் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்க வேண்டும் என்ற காரணத்தினால் நான் அப்ரூவலாக மாற விரும்புகிறேன். என்னை தவிர்த்து மற்ற காவலர்கள் செய்த அனைத்து செயல்களையும் உண்மைகளையும் நீதிமன்றத்தில் கூற விரும்புகிறேன். எனது மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு தந்தையும் மகனும் இழந்த குடும்பத்திற்கு நீதி கிடைக்க வேண்டும் என விரும்புகிறேன். இந்த வழக்கில் அப்ரூவராக மாறி அரசு தரப்பில் சாட்சியாக மாற விரும்புகிறேன் எனவும் தன்னை மன்னித்து விடுதலை வழங்கும் பட்சத்தில் அப்ரூவராக மாறி நடந்த உண்மைகளை கூற உள்ளதாக குறிப்பிட்டிருந்தார். தற்போது இந்த பணிநீக்கம் செய்யப்பட்ட ஆய்வாளர் ஸ்ரீதர் தாக்கல் செய்யப்பட்ட மனு குறித்து சிபிஐ பதிலளிக்க மதுரை மாவட்ட நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்த நிலையில வந்து சாத்தான்குளம் தந்தை மகன் கொலை வழக்கு இன்று தற்போது மதுரை முதலாவது மாவட்ட முதலாவது கூடுதல் நீதிமன்றத்துல நீதிபதி வேல்முருகன் முன்பாக அந்த விசாரணைக்கு தற்போது வந்திருக்கிறது. இந்த வழக்கில் நேரில் ஆஜராவதற்காக மதுரை மத்திய சிறையிலிருந்து பணிநீக்கம் செய்யப்பட்ட ஆய்வாளர் ஸ்ரீதரன் தற்போது பாதுகாப்புடன் நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டிருக்கிறார். தற்போது அவர் நீதிபதி முன்பு ஆஜர்படுத்த இருக்கிறார். மேலும் இந்த வழக்கில் தொடர்புடைய பணிநீக்கம் செய்யப்பட்ட எட்டு காவல்துறையினர் பார்த்தீங்கன்னா தற்போது வீடியோ கான்பரன்சிங் மூலம் வந்து நீதிமன்றத்திற்கு முன்பு ஆஜராக இருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் இந்த விசாரணையானது தொடங்கி இருக்கிறது. மேலும் ஸ்ரீதரனை பார்த்தீங்கன்னா அவர் காவல்துறையினர் வந்து மற்ற காவல்துறையினர் வந்து அவர் ஊடகங்களுக்கு பேட்டி எதுவும் அளித்த பட்சத்துல வந்து அவரை தொடர்ந்து அவரை பாதுகாத்து அவரை அழைத்து சென்றிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கது.
தகவல்களுக்கு நன்றி ஜெகன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.